நேர்களே வணக்கம். இப்போ மகாலட்சுமி அம்மா ரெண்டாவது இதில் கொடுக்க போகிறேன். எப்படின்னா இந்த கொரோனா இதெல்லாம் ரொம்ப உடம்புக்கு சரியில்லாமல் ரொம்ப சளிகள், ரொம்ப தலைவலி, காய்ச்சல், குதுகுதுப்பு இதுகெல்லாம் வருது. மக்களுக்கு என்னென்ன நோயோ எப்படி எப்படியோ வருது. நீங்கள் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அருகம்புல் வேறு, துளசியோட வேறு, நாட்டு துளசி வேறு, என்ன வால் மிளகு, சித்து மிளகு, இந்த கருமிளகு, எல்லா மிளகையும் எடுத்து மிளகோட இது இலைகளை எடுத்து வெற்றலை என்ன வெத்தலையை வச்சு நல்லா அடித்து பிடிச்சி சுக்கு எல்லாம் போட்டு ஏலக்காயும் போட்டு அடித்து ஒரு டப்பாவில் அடைச்சி வச்சுக்கோங்க. அடைச்சி வச்சு சின்ன பிள்ளைகளுக்கும் சரி பெரிய ஆளுகளுக்கும் சரி காலையில் காப்பி மாதிரி போட்டு நல்லா காப்பி போட்டு பாலெல்லாம் ஊற்றாதீங்க. எல்லாம் ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிங்க. நல்லா குடிச்சிட்டு நல்லா நடங்க, கொஞ்ச நேரம் நடங்க, உடம்புக்கு ஒரு நோய் வராது. அதே மாதிரி நொச்சி இலை வச்சு எலுமிச்சை இலை நொச்சி இலை ரெண்டையும் போட்டு நல்லா ரெண்டு வெத்தலையும் போட்டு நீங்கள் ஆவி பிடிங்க. ஆனாலும் உங்களுக்கு எந்த தலைவலி, இப்போ தலைபாரம், கை கால் வலி, உடம்பு சோர்வு எதுவுமே இருக்காது. ரத்த இதுவும் அலர்ஜியும் இருக்காது. உங்களுக்கு பயமும் வேண்டாம். எதில் விளாண்டாலும் நம்ம கிருமி ஒட்டிருமா அது ஒட்டிருமா பயப்பட வேண்டாம். இதை தொடர்ந்து நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் குடித்தாலுமே உங்கள் உடம்புக்கு ஆரோக்கியம் ஆயிரும், எந்த பிரச்சனையும் வராது. உடம்புகளை ஏன் இப்படி நமக்கு வச்சுருக்கணும், ஐயோ சளி ஓவராக இருக்குது ஆஸ்பத்திரி தூக்கிட்டு போவோம் அப்படின்னா உங்களுக்கு கூட கொஞ்சம் தான் இதாகும், பயமாயிரும். அதனால் இப்போ வந்து நீங்கள் ஆஸ்பத்திரிக்கு தச்சமாக போகாமல் வீட்டில் இந்த மாதிரி மருத்துவ குணமாக செய்யுங்க. நம்ம செஞ்சு சாப்பிடுங்க. வேம்பு வேப்ப நம்ம வேப்ப மரத்தில் உள்ள வேர், எலுமிச்சம்பழ மரத்தில் உள்ள வேர், ஏன்னா எல்லாம் இந்த நன்னாரி வேர் எல்லாம் போட்டு அது ஒரு டீ மாதிரி போட்டு குடிங்க. இதே நான் சொன்னது நல்ல மிளகு எல்லாம் வால் மிளகு சித்து மிளகு இதெல்லாம் போட்டு குடிங்க. நறுக்கு மிளம் ஏன்னா எல்லாம் போட்டு குடிச்சிங்கன்னா நீங்கள் சித்த வைத்தியம் மருந்து குடிச்சிங்கன்னா ஒரு நோய் வராது, ஒரு நோய் வராது. அதே மாதிரி நீங்கள் உடம்பையும் நல்லா பாதுகாப்பாக வச்சுக்கலாம்.